Hi friends, welcome to Trendy Mass. Sun டிவியில் ப்ரைம் டைமில் சூப்பராக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் கயல். இந்த சீரியலோட ஒரிஜினல் அண்ட் ரீமேக் வெர்ஷனை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கயல் சீரியல் தமிழ் மொழியில் கயல் அப்படிங்கிற நேமில் 25 அக்டோபர் 2021 சன் டிவியில் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இதுதான் இந்த சீரியலோட ஒரிஜினல் வெர்ஷன். இதை அடுத்து தெலுங்கு மொழியில் சாதனாங்கிற நேமில் 24 ஜனவரி 2022 ஜெமினி சேனலில் முதல் முறையாக இந்த சீரியலை ரீமேக் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அடுத்து கன்னட மொழியில் ராதிகாங்கிற நேமில் 14 மார்ச் 2022 உதயா சேனலில் ரெண்டாவது முறையாக ரீமேக் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணாங்க. மூணாவது முறையாக மராத்தி மொழியில் ரீமேக் பண்ணி மஜ்கி மானசாங்கிற நேமில் 30 மே 2022 சன் மராத்தி சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அடுத்து மலையாள மொழியில் பாவனாங்கிற நேமில் 26 ஜூன் 2022 இருந்து சூர்யா டிவியில் நாலாவது முறையாக ரீமேக் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சீரியலை இன்னும் பல மொழிகளில் ரீமேக் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.